கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் இருக்கார், இன்னொரு பக்கம் சனி பகவான் பார்க்குறாரு. இது அத்தனையுமே உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு ஹார்ட் ஒர்க் பண்ண பாருங்கள். குறிப்பாக இந்த வாரத்தில் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு லைஃப்பில் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் பேச்ச தொழிலை யாரெல்லாம் வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான ஏர்னிங் இருக்குது. குறிப்பாக இந்த வாரத்தில் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலங்கள், இது அத்தனையும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நார்மலாக தான் இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, லேண்டு வாங்கணும்னு நினச்சவங்க, அல்லது இது புரட்டாசி மாதமாக இருந்தால் கூட ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. குறிப்பாக வெஹிக்கிள்ஸ், வண்டி வாகனங்கள், நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள், இது அத்தனையும் கடகராசியில் பிறந்த நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்களோ விவசாயத்தின் மூலமாக வருமானங்கள், ஏர்னிங் இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் என்பது இந்த வாரம் இருக்கும். பட் அதுக்காக ஜாப் இல்லாமல் இல்லை, ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குரு சனி பார்க்குறது, ஏதாவது ஒரு வேலை வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் லோனுக்கு எதுவும் கடன் கேட்டிருந்தீங்கன்னா இது வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த கடன் கிடைச்சாலும் என்ன பர்பஸ்க்காக நம்ம லோன் வாங்குகிறோமோ அந்த காரண காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகுமான்னா கண்டிப்பாக இல்லை. அதனால் லோன் வாங்குறதுக்கு முன்னாடி யோசிங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய 8ஆம் இடத்துல ராகு குரு பார்க்குறது, தேவையற்ற விஷயங்களில் தலையிடாதீங்க. அதனால் உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. உங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் கவனம் இந்த வாரம். உடல் ஆரோக்கியத்தில், மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல ராகு அவர் குருவோட இருக்கிறது. இந்த வாரத்தில் எல்லா விதமான விஷயங்கள்லையும் பொறுமை, நிதானம். குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். அல்லது வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஃபர்தராக நான் வந்து மேலே படிக்கிறேன், ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக இந்த வாரம் படிக்கலாம். ஆல்ரெடி படிச்சுட்டு இருந்தவங்க நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நார்மல், பிஸ்னஸுமே நார்மலாக இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சிவனையும் முருகனையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க.